மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வேலை வாங்கி தருவதாக கூறி நாற்பதற்கும் மேற்பட்டோரிடம் ஒரு கோடியே பத்து லட்சம் பணத்தை பெற்று மோசடி செய்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இரண்டு பெண்கள் உள்ளிட்ட மூன்று பேரை கைது செய்து மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் கடலூர் மத்திய சிறையில் அடைத்தனர் மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா கருவாழக்கரை கிராமத்தில் வசித்து வருபவர் கிரிஜா இவர் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தற்காலிக பணியில் வேலை பார்த்ததாக கூறி பலரை நம்ப வைத்துள்ளார் ஆட்சியர் அலுவலகத்தில் உதவியாளர் ஹெட் கிளர்க் ஓஏ உள்ளிட்ட வேலைகள் வாங்கி தருவதாக கூறி நாற்பது பேரிடம் ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாய் பணத்தை தனது கணவர் ரமேஷ் மற்றும் தனது தாயார் கல்பனா ஆகியோர் உதவியுடன் ஏமாற்றியுள்ளார் பணத்தை கொடுத்தவர்கள் வேலை வாங்கி தராததால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விசாரித்த போது தாங்கள் ஏமாற்றப்பட்டதை அறிந்தனர் இதனையடுத்து கருவாழக்கரையைச் சேர்ந்த அனுஷியா மனோஜ் உள்ளிட்ட பல்வேறு ஊர்களைச் சேர்ந்தவர்களிடம் பணத்தை கொடுத்து ஏமாந்த பலர் மயிலாடுதுறை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளித்தனர் இதனைத் தொடர்ந்து எஸ் பி ஸ்டாலின் உத்தரவின் பேரில் மாவட்ட குற்றப்பிரிவு டிஎஸ்பி தமிழ்வாணன் வழிகாட்டுதலின்படி காவல் ஆய்வாளர் விசித்ரா மேரி காவல் உதவி ஆய்வாளர் விஜய் முத்துக்குமார் தலைமை காவலர் ஆனந்த் மற்றும் காவலர்கள் மாலதி ஷியாமலா உள்ளிட்டோர் கிரிஜா கிரிஜாவின் தாயார் கல்பனா கிரிஜாவின் கணவர் ரமேஷ் ஆகிய மூன்று பேர் மீது மோசடி வழக்கு பதிவு செய்து அவர்களை கைது செய்து மயிலாடுதுறை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி கடலூர் மத்திய சிறையில் அடைத்தனர் பொதுமக்களிடம் ஒரு கோடியே பத்து லட்சம் வரை ஏமாற்றியுள்ள கிரிஜா என்பவர்கள் பல பேர் புகார் கொடுத்திருந்தனர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு ஸ்டாலின் ஐயா அவர்கள் உத்தரவுப்படி டிஎஸ்பி தமிழ்வாணன் எஸ் ஏ விஜயமுத்தி குமார் ஆகியனார் மற்றும் பார்ட்டி காவலர் பாட்டியுடன் குற்றவாளிகளை பிடிக்க அனுமதி வழங்கியிருந்தார் பிடித்து இன்று இருபத்தி ரெண்டாம் தேதி ஏழு இருபத்தி அஞ்சு அன்று நீதிமன்ற நடுவர் முன் ஆஜர்த்து அவர்களை கடலூர் திரையில் அடைப்பதற்கு உத்தரவு வழங்கப்பட்டது அதை நிறைவேற்று செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்